இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஆண்டவர்தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன்னே வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்பொழுதும் பேரின்பம் உண்டு, பேரின்பம் உண்டு. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் பதினாறு, பற்றுறுதியும் நம்பிக்கையும் என்ற தலைப்பின் கீழாக பதினோரு வசனங்களை உள்ளடக்கிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, முதல் வசனமே அழகாக கூறுகிறது, இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்ற ஒரு வார்த்தையிலே துவங்கி ஆண்டவர் பல நலன்களை வெளிப்படுத்துவார். எப்படி வெளிப்படுத்துவார்? நாம் எப்படியெல்லாம் வாழ்கின்ற போது, எவற்றையெல்லாம் கடைபிடிக்கின்ற போது ஆண்டவர் நம்மோடு இருப்பார் என்பதற்கு இந்த இறை வார்த்தை பகுதி மிகவும் அழகாக எடுத்து கூறுகிறது. பிரியமானவர்களே, இதோ இன்று நாம் வாசிக்கிட்ட இந்த பதிலுரை பாடலிலே பார்க்கிறோம். இது ஒரு மனிதர் எப்படி இன்பத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்க முடியும், எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்விலே துன்பம் ஏற்படுகிறது என்ற ஒரு கேள்விகளுக்கு இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகிறது. பிரியமானவர்களே, கடவுளோடு இணைந்திருக்கிற போது நாம் மகிழ்ச்சி அடைவோம். எனவே தான் வாசிக்கிறோம், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இறைவசனம் நான்கில் இவ்வாறு வாசிக்கிறோம், மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள், ஆண்டவரோடு இணைந்து மகிழுங்கள். அதே போலத்தான் இன்றைய நாளிலே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஆண்டவரோடு இணைந்ததன் காரணமாக ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் நிறைவான மகிழ்ச்சியோடு இருக்கிறார், நிம்மதியோடு இருக்கிறார் என்பதற்கு இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு அழைப்பிடிக்கிறது. பூ உலகில் இருக்கிற நேர்மையாளர்களோடு இருக்கின்ற போது பேரின்பத்தோடு இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையும், அது மட்டுமல்ல, நேர்மையாக வாழ்கின்ற நபர்களோடு நான் பாக்கிய பெற்றவனாக இருக்கிறேன், பேறு பெற்றவனாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த நேர்மையை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். முதல் பண்பு, நேர்மையாக வாழ்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இரண்டாவதாக, வேற்று தெய்வங்கள், கடவுளை விட்டுவிட்டு சக தெய்வங்களோடு நாம் உச்சரிக்கிற போதோ வழிபாடு செய்கிற போதோ அப்பொழுது நம்ம வாழ்விலே துன்பங்கள் ஏற்படும். அப்படி என்றால் கடவுளே ஒருவர், கடவுளுக்கே நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிற போது நமது வாழ்வில் எந்த ஒரு துன்பமும் இல்லை. ஆனால் கடவுளை விட்டு விட்டு செல்கிற போது நமது வாழ்வில் துன்பம் ஏற்படும் என்ற என்பதற்கு இந்த திருப்பாடலுடைய மூன்றாம் வசனம் அழகாக எடுத்துக் கூறுகிறது பிரியமானவர்களே. எனவே முதல் பண்பாக நேர்மையை கடைபிடிப்போம். இரண்டாம் பண்பாக நம்பிக்கையான மனிதர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. மூன்றாவதாக பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் அழகாக சொல்கிற வார்த்தை, இதோ நான் ஆண்டவரை முழுமையாக அனுபவித்திருக்கிறேன், எனவே தான் என் இதயம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, என் உள்ளம் ஆர்ப்பரிப்போடு இருக்கிறது என்று சொல்லி அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக அவர் கூறுகிறார். இதோ அது மட்டுமல்ல, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனவே நான் அசைவுறேன். ஆண்டவர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறார், எனவே நான் கேட்பதை எல்லாம் அவர் செய்து கொடுக்கிறார் என்று சொல்லி இதோ இந்த திருப்பாடலில் பார்க்கிறோம். காரணம், ஆண்டவரின் பிரசன்னத்திலே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் அதிக நேரத்தை செலவழித்தார். இன்று நாம் யோசிக்க வேண்டிய ஒன்னே ஒன்று, ஆண்டவரோடு நான் நேரத்தை செலவழிக்க தயாராக இருக்கிறேனா? திருப்பாடலின் ஆசிரியர் சொல்வது, நான் பெற்ற இன்பத்தை அவர் மற்றவர்கள் அறிவிக்கிறார். அதே போலதான் வாசிக்கிறோம் திருப்பாடலின் முப்பத்தி நான்கு இறைவசனம் எட்டிலே வாசிக்கிறோம், ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே ஆண்டவருடைய பண்பை, ஆண்டவருடைய அன்பை நாம் சுவைத்தவர்களாக அந்த அனுபவத்தை மற்றவர்கள் கொடுக்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. எப்பொழுதும் ஆண்டவர் என் கண் முன்பாக இருக்கிறார், இரவில் கூட அவர் எனக்கு எச்சரிக்கின்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது என்ன, எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எவற்றை பின்பற்ற வேண்டும், எவற்றை கடைபிடித்து செல்ல வேண்டும் என்பதை ஆண்டவர் இரவில் கூட எனக்கு வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, நேர்மையோடு வாழ்வோம், நம்பிக்கையுள்ள மனிதர்களாக இருப்போம். மூன்றாவதாக, ஆண்டவரின் பிரசன்னத்திற்குள்ளாக நாம் ஒவ்வொரு நாளும் இருக்கிற போது பிரியமானவர்களே, கடவுள் நம்மை பாதாளத்திற்கு இட்டு செல்ல மாட்டார். உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துவார், வழி நடத்துவார் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, நாம் எவற்றை நோக்கி நடக்க வேண்டும், நமது வாழ்வின் பாதை அறிய அவர் சிறந்ததொரு தைரியம் ஊட்டுபவராகவும் நம்மை கரம் பிடித்து நடத்துபவராகவும் இருக்கிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் சிறப்பாக யோசிக்க வேண்டிய மூன்றே மூன்று காரியங்கள். நாம் நேர்மையாக இருக்கிறோமா? இரண்டாவது, ஆண்டவரின் சன்னிதானத்தை தேட தயாராக இருக்கிறோமா? ஆண்டவருடைய அனுபவத்தை பெற்று மற்றவர்களுக்கு அறிவிக்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடல் நம்மை அழைப்பு விடுக்கிறது. எனவே இந்த நேரத்திலே நாம் உருக்கமாக மன்றாடுவோம். ஆண்டவரே, நீரே என்னோடு இருக்கிறீர், என் வலப்பக்கத்தில் இருக்கிறீர், உமது பேரன்பை சுவைக்க எனக்கு வல்லமையையும் வலிமையையும் ஆற்றலையும் கொடுப்பீராக என்று சொல்லி நாம் இந்த நேரத்தில் உருக்கமாக நாம் மன்றாடுவோம். எங்களை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த அருமையான வேலைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பற்றுறுதியும் நம்பிக்கையும் என்ற தலைப்பின் கீழாக இந்த திருப்பாடலிலே ஆண்டவரே, நீர் எங்களை எவ்வாறு பாதுகாக்கிறீர், உமது வலக்கரம் எங்களை எவ்வாறு கரம் பிடித்து நடத்தி செல்கின்றன, நீர் எவற்றை விரும்புகிறீர், நாங்கள் ஒவ்வொருவரும் எந்த நேரத்திலே நிம்மதியாக வாழ முடியும், எந்த நேரத்திலே மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதற்கு இந்த திருப்பாடல் எங்களுக்கு விடையாக கிடைத்திருக்கிறது. பிரிய அன்பு தெய்வமே, இதோ இந்த நேரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக, நேர்மையான மனிதர்களாகவும் நீதியோடும் நம்பிக்கையுள்ள மனிதர்களாக இருந்து உம்மை அனுபவிக்கின்ற நல்ல பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு அருளையும் ஆசிரியும் வழங்குவீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.